அன்புடையீர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அக அமைதி தியானத்தின் சமூக நல்மாற்றத்திற்கான முன்னெடுப்பாக பல்வேறு இணையவழி தியான பயிற்சி வகுப்புகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இதில் அக்டோபர் மாதம் எந்தெந்த தேதிகளில் என்னென்ன பயிற்சி வகுப்புகள் நடைபெறுகின்றன என்பதனை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்குத்தான் இந்த அறிமுக காணொலி. அக்டோபர் மாதத்தில் கட்டணமில்லாத இணையவழி கூட்டு தியான பயிற்சி வகுப்புகள், இதுக்கு கட்டணம் எதுவும் கிடையாது. ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை காலை ஐந்து மணிக்கு திட்டமிடப்பட்டுள்ளன. இதில் நீங்கள் கலந்து கொண்டு Aana Pana Sathi என்ற தியான முறை கற்று பயிற்சி செய்து உங்கள் வாழ்விலை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதை தவிர மிக குறைந்த கட்டணத்தில் இரண்டு நாள் பயிற்சி வகுப்பாக விபாசனா பயிற்சி வகுப்புகள் நடைபெறுகின்றன. இவை அனைத்தும் வெள்ளிக்கிழமை காலை ஐந்து மணிக்கு நடைபெறுகின்றன. இவை முதல் நாளில் நீங்கள் Aana Pana Sathi மற்றும் விபாசனா என்ற இரண்டு தியான முறைகளும் கற்று பயிற்சி செய்து மீளாய்வு செய்து அவற்றை நம் வாழ்வில் எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை அறிந்து கொள்ளலாம். அதோடு சேர்த்து இதனை தொடர்ந்து முன்னெடுத்து செல்வதற்காக இரண்டாவது நாளில் அது பதிவு செய்யப்பட்ட வகுப்புகளாக உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப்படுகிறது. அதனும் நீங்கள் முன்னெடுத்து செல்லலாம், அதனை கற்று இவ்வாறு திட்டமிடப்பட்டுள்ளன. இதை தவிர கோர்சஸ், நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் உங்களுக்கு பயிற்சி வகுப்புகள் தேவை என்றால் அவற்றை பதிவு செய்யப்பட்ட பயிற்சி வகுப்புகளை பெற்று நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். இதில் மூன்று நாள், ஐந்து நாள், பத்து நாள் என அனைத்து வகையான பயிற்சி வகுப்புகளும் உள்ளன. அவற்றை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இது குறித்த அனைத்து தகவல்களும் நீங்கள் தெரிந்து கொள்ள, உதாரணத்திற்கு நீங்கள் கோர்சஸ் பற்றி தெரிந்து கொள்ள கோர்சஸ் என்று நம்மளுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ள மெசேஜ் அனுப்பலாம். இல்லை நீங்கள் குரூப் மெடிடேஷன் சொல்லி அனுப்பலாம், கூட்டு தியான பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளலாம். இல்லை இரண்டு நாள் பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளணும் அப்படின்னா டூ டேஸ் மட்டும் அனுப்புங்க. டூ டேஸ் மெடிடேஷன் அனுப்புனீங்கனாலே போதும். அதன் மூலமாக நாங்கள் உங்களுக்கு அனைத்து தகவலையும் அனுப்பி வைக்க முடியும். அதை நீங்கள் பயன்படுத்தி பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளலாம். இல்லை MaheTech Academy இணைய பக்கத்தில் முதல் பக்கத்துக்கு போனீங்கனாலே அங்கேயே எல்லா தகவலும் இருக்குது. அதை பயன்படுத்தியும் நீங்கள் கலந்து கொள்ளலாம். இந்த பயிற்சி வகுப்புகள் அனைத்திலும் ஒவ்வொரு பயிற்சி வகுப்புலையும் ஏறக்குறைய முந்நூறு பேர் வரை கலந்து கொள்ள முடியும். நீங்கள் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் அனைவரிடமும் இதனை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதன் மூலமாக நாம் அனைவருக்கும் இந்த பயிற்சி முறைகளை கற்றுக் கொடுத்து அவர்கள் அகமைதியும் அதன் மூலமாக அவர்கள் குடும்பத்திலும் அதன் மூலமாக இந்த சமூகத்திலும் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்பதற்காக இந்த முயற்சி எடுத்துள்ளோம். நீங்களும் இதில் இணைந்து பயணிக்க வேண்டும் என்று நான் வேண்டுகோளை வைத்துக் கொள்கிறேன். நான் நேரடியாக உங்களை பயிற்சி வகுப்பில் சந்திக்க காத்திருக்கிறேன். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.